இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டின் பொதுக்காலம் 25வது ஞாயிறை இன்று நாம் கொண்டாடுகிறோம். இந்த இறைவார்த்தை வழியாக இறைவன் நமக்கு கொடுக்கிற செய்தி என்ன? நாம் யாரை தலைவராக தேர்ந்தெடுக்கப் போகிறோம் என்ற ஒரு கேள்வி கணையை இந்த நற்செய்தி வழியாக ஆண்டவர் இயேசு நம்முன் வைத்து இன்றைக்கு ஒரு பெரிய தீர்மானத்தை எடுக்க நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ரோமை பேரரசை தியோலிசிஸ் என்ற அரசன் ஆண்டு வந்தான். அவனுடைய ஆளுநராக குரோசிமாசியுஸ் என்ற அந்த மனிதர் பணியாற்றினார். இப்படி இருக்கிற பொழுது இந்த குரோசிமாசியுஸ் திடீரென்று உடல்நலக் குறைவால் அவர் பெரும் வேதனைக்கு உள்ளாகிறார். என்னென்னவோ மருத்துவ உதவிகளை எல்லாம் நாடியும் அவருக்கு எந்த சுகமும் கிடைக்கவில்லை. உடனே இந்த ஆளுநன் என்ன செய்கிறான்? அப்பொழுது புனித செபஸ்தியாரினுடைய வாழ்க்கையை பற்றியும் அவர் ஆற்றக்கூடிய புதுமையை பற்றியும் அவன் கேள்விப்படுகிறான். உடனடியாக தன்னுடைய பணியாளர்களை அழைத்து அந்த செபஸ்தியாரை என்னிடத்திலே கொண்டு வாருங்கள் என்று ஒரு கட்டளையை பிறப்பிக்கிறான். ஆளுநனுடைய கட்டளைக்கு ஏற்ப அவர்கள் சென்று செபஸ்தியாரை அவரிடத்திலே கொண்டு வருகிறார்கள். அப்பொழுது செபஸ்தியார் சொல்லுகிறார், உன்னுடைய இந்த நோய் நீங்க வேண்டும் என்று சொன்னால் உன்னுடைய வீட்டில் நான் பார்க்கிறேன் நிறைய பொய் தெய்வங்கள், சிலைகள் நிறைய இருக்கிறது. இதையெல்லாம் நீ அப்புறப்படுத்தினால் கண்டிப்பாக ஆண்டவர் உனக்கு சுகத்தை கொடுப்பார் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய போக்கிலே செபஸ்தியார் போகிறார். அப்பொழுது உடனடியாக இந்த ஆளுநன் குரோசிமாசும் உடனே தன்னுடைய வீட்டில் இருந்த எல்லா விக்கிரகங்களையும் தூக்கி வெளியே எறிகிறான். ஆனால் சூழல் முன்னை விட மிக மோசமாக மாறுகிறது. உடல்நலம் இன்னும் கூடுதலாக கெட்டுப்போய் மிகுந்த வேதனைப்படுகிறான். அப்பொழுது மீண்டும் அந்த செபஸ்தியாரிடத்திலே ஆளை அனுப்பி அவரை உடனடியாக அழைத்து வாருங்கள் என்று சொல்லி அன்பு கட்டளை இடுகிறான். அதே போல் அவருடைய பணியாளர்கள் சென்று அவரை மீண்டும் அழைத்து வருகிறார்கள். ஐயா, நீங்கள் சொல்வது போல நான் எல்லா விக்கிரகங்களையும் தூக்கி எறிந்து விட்டேன். ஆனால் என்னுடைய நிலை இன்னும் மோசமாக இருக்கிறது. நீங்கள் என்னை குணப்படுத்தினால் நான் நல்ல கிறிஸ்தவனாக மாறுவேன் என்று அவன் சொல்கிறான். அப்பொழுது செபஸ்தியார் கேட்கிறார், உண்மையிலே எல்லா விக்கிரகங்களையும் நீ தூக்கி எறிந்து விட்டாயா என்று சொன்னபோது, ஆமாம், ஆனால் ஒன்றே ஒன்று, ஒரு தங்க சிலை, அது மட்டும் நான் வைத்திருக்கிறேன் என்று சொன்னபோது அதையும் தூக்கி எறி என்று செபஸ்தியார் சொல்லிவிட்டு போகிறார். அப்பொழுது அந்த ஆளுநன் குரோசிமாசியூஸ் உடனடியாக அந்த தங்க விக்கிரகத்தையும் தூக்கி தீயிலே போடுகிறான். அடுத்த நொடியே அவனுக்கு பூரணமான உடல் சுகம் கிடைக்கிறது.
அவருக்கு கொடுத்த வாக்குக்கேற்ப நல்ல ஒரு கிறிஸ்தவனாக மாறி வாழ்ந்தான் என்பது வரலாறு நமக்கு சொல்லக்கூடிய ஒரு உண்மை. ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரர்களே, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நாம் எல்லாருமே இரு தலைவர்களுக்கு ஊழியம் செய்யவே முடியாது. யாராவது ஒருவருக்கு நாம் சார்புடையவர்களாக இருப்போம் என்பதுதான் இன்றைய நற்செய்தியினுடைய சாரம்சமாக இருக்கிறது. எனவே உங்களையும் என்னையும் பார்த்து இன்றைக்கு ஆண்டவர் கேட்கக்கூடிய கேள்வி, இன்றைக்கு ஒரு தீர்க்கமான முடிவை நீங்கள் எடுக்க வேண்டும். ஆண்டவரா, இந்த உலக செல்வமா, யாரை நீங்கள் தலைவராக தேர்ந்தெடுக்கப் போகிறீர்கள் என்ற ஒரு கேள்வியை நம் முன் வைத்து இன்றைக்கு நல்ல ஒரு தீர்மானத்தை எடுக்க நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த உலகிலேயே நாம் பார்க்கிற பொழுது மீட்பின் வரலாறும் சரி, இந்த உலக வாழ்வும் நமக்கு சொல்லக்கூடிய செய்திகள் மூன்றாக இருக்கிறது. யார் ஒருவர் கடவுளை தாண்டி இந்த உலக செல்வங்களுக்கு நான் தலைவராக ஏற்றுக்கொண்டு இருக்கிறேன் என்று சொல்கிறார்களோ அவர்கள் எல்லாருமே இரு தலைவர்களையும் ஏற்றுக்கொள்கிறவர்கள் உண்மை இல்லாதவர்கள் என்பதுதான் நமக்கு நிதர்சன உண்மையாக வெளிப்படுகிறது. மீட்பின் வரலாற்றில் பார்க்கிற போது அந்த இஸ்ராயேல் மக்கள் யோசுவா தலைமையிலே நாங்கள் ஆண்டவரை மட்டுமே வணங்குவோம், ஆராதிப்போம் என்று வாக்கு கொடுத்தார்கள். அவர் கொடுத்த அந்த கட்டளைகள் நியமங்களை நாங்கள் ஏற்று இனி ஆண்டவருக்கு பிரமாணிக்கம் உள்ளவர்களாக நாங்கள் வாழ்வோம் என்ற அந்த வாக்குறுதியை கொடுத்தவர்கள் அடுத்த நொடியே தங்களுடைய வாக்குறுதியை மீறுகிறார்கள் என்பதுதான் மீட்பின் வரலாறு நமக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி. எனவே இரு தலைவர்களுக்கு ஊழியம் செய்கின்ற மனிதர்கள் எல்லாருமே உண்மை இல்லாதவர்கள் என்பது அங்கே நமக்கு புலப்படுவதை முதல் செய்தியாக நாம் பார்க்கிறோம். அதே போல இரு தலைவர்களுக்கு ஊழியம் செய்யக்கூடிய எல்லாருமே விரைவில் அழிந்து போவார்கள். அதுதான் மற்றொரு இரண்டாவது ஆழமான செய்தியாக என்னை நற்செய்தியும் மீட்பின் வரலாறும் நமக்கு சொல்கிறது. மிக விரைவாக அழிந்து போவார்கள் என்பதற்கு ஆண்டவரோடு 3 ஆண்டு காலம் பயணித்த அந்த யூதாஸ் இஸ்காரியோத்து மிகப்பெரிய ஒரு உதாரணமாக இருக்கிறார். அவரிடம் இருந்ததெல்லாம் பண ஆசை, அவரிடம் இருந்தது எல்லாம் ஆண்டவருக்கு நான் ஊழியம் செய்ய வேண்டும், அவரை என் தலைவராக எல்லா நிலையிலும் நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது அல்ல. பண ஆசை மட்டும்தான் அவருக்கு மேலோங்கி இருந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே தான் 30 வெள்ளி காசுக்கு ஆசைப்பட்டு 3 ஆண்டு காலம் உண்டு உறவாடி நெருங்கி வாழ்ந்த தன்னுடைய தலைவரையே அவன் காட்டி கொடுக்கிறான். ஆனால் அடுத்த நொடி அந்த பணத்தை வைத்து அவன் வாழ்ந்தானா? அந்த 30 வெள்ளிக்காசை கூட அவனால் பயன்படுத்த முடியவில்லை, நான்று கொண்டு இறந்தான் என்று நற்செய்தி நமக்கு சொல்கிறது. எனவே இரு தலைவருக்கு நாம் ஊழியம் செய்ய வேண்டும் என்ற முனைப்பில் நான் சமரசமாக போவேன் என்ற எவ்வளவு நாம் முயற்சி எடுத்தாலும் முதலிலே உண்மையில்லாதவர்களாகத்தான் இருப்போம். இரண்டாவது, நமக்கு அழிவு மிக விரைவாக வரும் என்பதை இந்த யூதாசினுடைய கதை அல்லது அவருடைய வாழ்வு நமக்கு எச்சரிக்கையை கொடுக்கிறது. பிறகு நாம் என்ன செய்ய வேண்டும்? யார் ஒருவர் ஆண்டவரை மட்டுமே நம்பி ஏற்றுக்கொள்கிறார்களோ, அவரை மட்டுமே தலைவராக ஏற்று பணி செய்கிறார்களோ அவர்கள் ஆசீரை பெறுவார்கள் என்பது இறைச்சட்ட நூலிலிருந்து நமக்கு இறைவாக்கு கொடுக்கப்படுகிறது. யார் ஒருவர் உன் கடவுளாகிய ஆண்டவர் நானே, என்னை நீ ஏற்று அன்பு செய்கிற போது எப்படி உன் முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் முழு ஆற்றலோடும் அந்த யாவே இறைவனை நீங்கள் ஏற்று அவரை மட்டுமே ஆராதிக்கிற பொழுது எல்லா ஆசீரும் அருள் வரம் உனக்கு நிறைவாக கிடைக்கும். வானம் நல்ல மழையை கொடுக்கும், நிலம் செழிக்கும், முன்மாறி பின்மாறி மழையெல்லாம் பெய்யும், உங்களுடைய வாழ்வு செழிப்பாக இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கையை அந்த இணைச்சட்ட நூல் நமக்கு கொடுப்பதை நாம் இறை வார்த்தையிலே வாசிக்கிறோம். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு ஆண்டின் பொது காலம் 25வது ஞாயிறை நாம் சிந்திக்கிற இந்த வேளையில் இறை வார்த்தை நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஆணித்தரமான அழைப்பு, நாம் எந்த தீர்மானத்தை எடுக்கப் போகிறோம்? ஆண்டவரா இந்த உலக செல்வமா? இன்று நாம் பார்க்கிற பொழுது யாராவது ஒருவரை தான் தலைவராக நாம் ஏற்றுக்கொள்ள முடியும். அது ஆண்டவராக இருக்கிற பொழுது நமக்கு ஆசீர்வாதங்கள் அபரிமிதமாக கிடைக்கும். அவரை தேடுகிற போது எல்லாம் நமக்கு அனுகூலமாகும் என்பதுதான் கடைசியிலே அந்த இறைச்சட்ட நூல் நமக்கு சொல்லக்கூடிய ஆழமான செய்தி. ஆனால் நான் இரண்டையும் ஏற்றுக்கொள்வேன், இரண்டையும் சமமாக வைத்துக்கொள்வேன் என்று சொன்னால், தலைவராக நாம் வைத்துக்கொள்வேன் என்று சொன்னால் அது நமக்கு அது உண்மையில்லாதவர்களாக இருப்போம், அழிவை கொண்டு வரக்கூடியதாகத்தான் இருக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொண்டு வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலையிலும் இறைவனே எனக்கு ஆதாரம் என்பதை ஏற்றுக்கொண்டவர்களாக நாம் வாழ வேண்டும். அடிக்கடி கிராமப்புறங்களில் கூட வலியுறுத்தி சொல்வது, 10 கட்டளைகளிலே மற்ற எந்த கட்டளைகளை நீங்கள் அனுசரிக்காவிட்டாலும் கூட அது மனித பலவீனம். ஆனால் முதல் கட்டளைக்கு எதிராக நாம் பாவம் செய்தோம் என்றால் ஆண்டவருடைய கோபம் சாபம் அதிகமாக நம்மை வந்தடையும் என்பதிலே இறைவார்த்தை அழுத்தமாக நமக்கு சொல்கிறது.
எனவே இறைவனை மட்டுமே தலைவராக நாம் ஏற்றுக்கொண்டு எல்லா அருள் வரங்களையும் முழுமையாக பெற்று வாழ தொடர்ந்து முயற்சியெடுப்போம். அதற்கு தேவையான வரத்திற்காக மன்றாடுவோம். இறைவனை சிரமை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.